சௌந்தரவல்லி தாயார் திருவடி தாமரைகளில் அடியோங்கள் அனைவரும் பணிந்து இந்த இனிய வசந்த உற்சவத்தை சங்கீதம் மூலமாய் எம்பெருமானை ஆராதிக்க எங்களுக்கு பெருமாளுடைய அனுகிரகம் பரிபூர்ணமாய் கிடைத்திருக்கிறது என்று கூறுவதில் நாங்கள் மிகவும் பெருமை அடைகிறோம். எங்களுடைய இசைப்பள்ளியிலிருந்து 3 மாணவிகள் இன்று பெருமாளுக்கு தங்களுடைய சங்கீதத்தினால் அபிஷேகம் செய்ய விழைந்துள்ளனர். இவர்களுடைய சங்கீதத்தை கேட்டு பெருமான் மனம் குளிர்ந்து இந்த வசந்த உற்சவத்தை மிகவும் அனுபவிக்க வேண்டுமாய் பெருமானுடைய திருவடித்தாமரைகளில் பணிந்து பணிந்து வேண்டுகிறோம். இப்பொழுது இங்கே குழுமி இருக்கும் அனைவரையும் இந்த வசந்த உற்சவ கமிட்டியின் சார்பாக வருக வருக என வரவேற்கிறோம். இந்த இனிய மாலை பொழுதில் இந்த வசந்த உற்சவத்தில் முதல் முதலில் ஸ்ரீமன் நாராயண ஸ்ரீமன் நாராயண அனைவரும் அறிந்த பாட்டு திருமதி எம் எஸ் சுப்புலட்சுமி அம்மா அவர்களால் பாடப்பட்ட பாடல். ராகம் பௌலி, தாளம் ஆதி, இயற்றியவர் அன்னமாச்சாரியார். பாடலை தொடர்ந்து கேட்டு இன்புறுவோம்.
ஸ்ரீமன்னாராயண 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 நாராயண ஸ்ரீமன்னாராயண ஸ்ரீமன்னாராயணனே ஸ்ரீபாதமே சரணம்.
இந்த இசையை உங்களுக்கு தந்தவர்கள் செல்வி ரக்ஷனா, செல்வி நிதர்ஷனா, செல்வி வேணி அக்ஷயா இவர்களுடன் பக்கவாத்தியமாக இணைந்துள்ளவர்கள் கீபோர்டு பார்த்திபன், அவர்களுடைய குரு திரு சங்கர் அவர்கள். அருமையான வாசிப்பு. ஒவ்வொருவரும் ஒவ்வொரு பாடல் முடிந்தவுடன் கைத்தட்டி, எம்பெருமானே அங்கே கைத்தட்டின்னு இருக்காரு, நீங்க பார்க்கலையா? எம்பெருமான் அங்கே கைத்தட்டினார் இவா பாட்டினதுக்கு. எல்லோரும் கைத்தட்டி இந்த குழந்தைகளை உற்சாகப்படுத்துமாறு தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன். அடுத்த பாடல் பழமோ பழமோ பழம், ராகம் கௌரி மனோகரி. யார் பழம்? பகவான் தான் பழம். என்ன பழம் அவர்? பெரிய பாகவத பழம். பாகவதர்னா அவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். பகவானுடைய பக்தர்கள் பாகவதர்கள். அந்த பாகவதர்களை பகவானுக்கு ரொம்ப பிடிக்கும். அவரெல்லாம் பழம் மாதிரியா அவருக்கு. யார் சொல்றா இத? ஊத்துக்காடு வெங்கட சுப்பிரமணியர் சொல்றார், பழமோ பழமோ பழம். எப்பேற்பட்ட பழம் அவன்! நமக்கெல்லாம் கிடைக்கக்கூடிய பழமா? நாம இன்னைக்கு இருந்துட்டு இருக்கிற இடம் இப்போ வந்து அப்பேற்பட்ட இடம். வைகுந்தத்துல கூட நமக்கு இந்த மாதிரி ஒரு சௌகரியமான ஒரு திருக்காட்சி அமையுமா? சந்தேகம்தான். நமக்கு வைகுந்தம் எப்படி இருக்கும் நமக்கு தெரியாது. இதோ இந்த இடத்துல நம்ம அவ்வளோ பேரும் இந்த வைகுந்தத்தை கண்ணெதிர கண்டு அனுபவிச்சுட்டு இருக்கோம். இந்த குழந்தைகள் இப்பொழுது ஸ்ரீமன் நாராயணனை அப்படியே பெருமாளுடைய திருமாமண்டலத்தை பார்த்தா அவ்வளோ சந்தோஷமா பெருமாள் வந்து இந்த குழந்தைகளோட சங்கீதத்தை ரொம்ப ஆனந்தமா அனுபவிச்சுட்டு இருக்கார். தொடர்ந்து இந்த பாடல் பழமோ பழமோ பழம், ராகம் கௌரி மனோகரி, தாளம் ஆதி.
பழமோ பழமோ பழம், பழமோ பழமோ பழம், பாகவத பழமோ பழமோ பழம், பாகவத பழமோ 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 பழம். பவபயமெனும் ஒரு இருளை கெடுத்த சுகமுனி எனும் கிளி கொத்தி கொடுத்த பழமோ பழமோ பழம் பாகவத பழமோ பழமோ பழம். அழகான மாமரை தருமேலே. அழகான மாமரை தருமேலே. அழகான மாமரை தருமேலே. அது ஆறுக்கும் அரிதான தன்மையாலே. முழுமோன பொருளுக்கு இவை போலே. முழுமோன பொருளுக்கு இவை போலே. முன் செய்த தீவினை எனும் நாளிலாது மூடிடும் பாவம் எனும் மருந்து கொடுக்காத பழமோ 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 பழம். பவபயம் எனும் ஒரு இருளை கெடுத்த சுகமுனி எனும் கிளி கொத்தி கொடுத்த பழமோ பழமோ பழம். தேடி திரிந்தாலும் காண கிடைக்காது. தேடி திரிந்தாலும் காண கிடைக்காது. தெய்வ போலே கடையில் கிடைக்காது. தேடி திரிந்தாலும் காண கிடைக்காது. தெய்வ போலே கடையில் கிடைக்காது. ஆடி காற்றில் விழவோ.
ஒவ்வொரு பாட்டும் இருக்கார் பகவான் அப்படியே அங்க. ஆமா, கைத்தட்டினா நம்ம உடம்புக்கு ரொம்ப நல்லது,
லைவ்.
ஊர் லைவ் Dindigul vloggers பார்த்துட்டு இருக்காங்களா?
ஆமாம் சார், யூடியூப்பில் போட்டிருக்கேன்.
ஹார்ட்டுக்கு நல்லது, நல்ல ஹார்மோன்ஸ் எல்லாம் நல்ல நல்ல சந்தோஷமா
உங்களுக்கு அனுப்பியிருக்கேன் சார், லிங்க் அனுப்பியிருக்கேன்.
பார்க்குறேன் தம்பி, தான் பார்த்துடுறேன்.
கைத்தட்டுவோம் இல்லையா?
நீங்கள் அதை ஓப்பன்.
அப்போ வந்து நம்மளுடைய ஹார்மோன்ஸ்லாம் நல்லா வேலை செய்யும்னு சொல்றாங்க.
நாளைக்கு ஒரு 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 ஷூட் ஒன்று பண்ணுவோம் தம்பி, ஒரு யோசனை வச்சிருக்கேன்.
கைத்தட்டுற மாதிரி ஒரு தெரப்பி ஒன்று இருக்கு.
மலையடிவாரத்தில் பத்திரகாளி அம்மன் கோயில் ஒரு கோயில் இருக்கு, தெரியுமா?
அதனால எல்லாரும் கைத்தட்டி நல்ல சந்தோஷமா இருக்கிறதுக்காக தானே இங்க வந்திருக்கோம்.
ஆஞ்சநேயர் கோயில் முன்னாடி ஒரு பத்திரகாளி அம்மன் கோயில் இருக்கா?
வசந்த உற்சவங்கிறது பகவான் அவ்வளவு சந்தோஷமா இருக்கான்.
அந்த கோயிலில் ஒரு 5-6 பசு நீங்கள் 6 மடி உள்ள பசு பார்த்துருக்கீங்களா?
நம்ம கைத்தட்டினா வச்சுக்கோ, அவன் இன்னும் குஷி ஆயிடுவான். அப்படியே நமக்கு வேணுங்கிற வரத்தை வாரி வாரி கொடுப்பான்.
6 தானே சார்.
அதுல எந்த விதமான தடையும் இருக்காது.
6 தானே இருக்கும். அந்த கோயில் பசு 6 மடி பசு.
அடுத்த பாடல் கருட கமன.
அது யாருக்கு தெரியாது. நான் என்ன பண்ணுவேன் அப்படின்னா, டெய்லி அந்த அந்த சாமிக்கு வந்து புல்லு கொடுப்பேன்.
அதாவது பகவான் கருடனில் ஆரோகணித்து வருகிறார் இல்லையா உற்சவத்துல, அப்பேற்பட்ட பகவானை பற்றிய வித்யாதித்த பாரதி அவர்கள் இந்த பாடலை இயற்றியுள்ளார்.
அந்த என்னைக்கு என்னைக்கு நான் புல்லு கொடுப்போம், அன்னைக்கு எனக்கு காசு வரும். மகிமை தம்பி. என்னைக்கு என்னைக்கு புல்லு கொடுக்குறேனோ அங்கே காசு வரும்.
ராகம் குறிஞ்சி, தாளம் அவரை எப்படியெல்லாம் பகவானை எனக்கு என்னெல்லாம் நீ செய்யணும் தேவா, எனக்கு இதெல்லாம் எனக்கெல்லாம் செஞ்சு கொடு தேவா அப்படின்னு சொல்லிட்டு பிரார்த்தனை பண்றார்.
தம்பி நான் சொல்லிடுறேன், பசுமாடு புல்லு கொடுத்து பாருங்க, வானே வாங்கினேன் மணினே ரொம்ப ரொம்ப ரேரு. நீ வந்து இந்த பசுமாடு அத்தனை பெரிய யோகம் சொல்லிடுவோம் தம்பி.
இந்த பாடலை எம்பெருமானுடன் சேர்ந்து நாமும் அனுபவிக்கலாம்.
நாளைக்கு காலையில் ஒரு எத்தனை மணிக்கு தம்பி ஃப்ரீயாக இருப்பீங்க?
எம்பெருமான் ஒவ்வொரு பாடலையும் அவ்வளவு சந்தோஷமா இருக்கான்.
9 o'clock 9:30 ஒரு நான் காலைல உங்களுக்கு ஒரு ஒரு கும்பாபிஷேகம் இருக்குது, நானும் ஜேசி இப்போ முடிச்சுட்டு நான் வந்துடுறேன்.
நான் அங்கேருந்து பார்த்துட்டே இருக்கேன் பகவானுடைய திருமாமண்டலத்தை. அவ்வளவு சந்தோஷமா பிரசன்னமா இருக்கான்.
அந்த அந்த கோயில் ட்ரஸ்டி நான் பேசிடுறேன்.
நமக்கு எல்லா வரங்களையும் கேட்ட வரங்களையும் அள்ளி அள்ளி கொடுக்கக்கூடிய சௌந்தரராஜ பெருமான்.
பசுமாடை வெளியே கட்டி வைக்க சொல்லிடுறேன். 4 மணியா கேள்விப்பட்டிருக்கேன். 6 மணி
கல்யாண வரமோ குழந்தை வரமோ எந்த வரமாய் இருந்தாலும் வாரி வாரி கொடுக்கக்கூடியவன்.
பெரிய யோகாக்கார பசு அது. ஒன்றும் இல்லை, புல்லை கொடுத்துட்டு
ம்
நம்முடைய கீர்த்தனையெல்லாம் கேட்டு சந்தோஷப்பட்டிருக்கின்றான்.
6 மடியை நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க, யோகம் தான்.
நாமும் அவனுடன் சேர்ந்து சந்தோஷப்படுவோம்.
பண்ணிடுவோம். டைட்டில் என்ன தெரியுமா?
அடுத்த பாடல் கருட கமன, குறிஞ்சி ராகம், ஆதித்தாளம்.
அதிசய பசு. Dindigul இல் அதிசய பசுன்னு போட்டு டைட்டில்னா குமிஞ்சிருவாங்க அந்த கோயில்.
ம் லைவ் போட்டு
6 முடி தம்பி.
உங்களுக்கு வந்திருக்கான்னு பாருங்கள் சார்.
இந்தா பாத்துறேன்.
ஓப்பன் ஆகுதான்னு பாருங்க. நான் செக் பண்ணி பார்க்கல சார், லிங்க் மட்டும் அனுப்புனேன்.
ஹரி என்ன பயங்கரமா என்ன ஹரி? குருதி குருதி மாதிரி ஆயிட்டாரு.
கருடகமன கமலமிக மனசில சது மம நித்யம், மனசில சது மம நித்யம். கருடகமனத கமலமிக மனசில சது மம நித்யம், மனசில சது மம நித்யம். மம தாபமப குருதேவா, மம தாபமப குருதேவா, மம தாபமப குருதேவா, மம தாபமப குருதேவா.
லைக் கொடுங்க. சுத்தி சுத்தி ரவுண்ட் அடிக்கிறீங்களா?
ஹரண முக வினுத வினுத பத பத்மா வினுத விமுத பத Padma.
உங்களை பத்தி ஒரு முக்கியமான ஆள் சொல்லியிருக்கேன். ஸ்டேட் லெவலில் கொண்டு வரேன். Dindigul vloggers.
மம தாபமப குருதேவா, மம தாபமப குருதேவா, மம தாபமப குருதேவா,
நாளைக்கு காலை ஷூட் வச்சுக்கலாம் தம்பி. உங்களுக்கு பொம்மை மாதிரி ஞாபகப்படுத்திடுறேன். 6 மணி பேர் நம்ம வீடியோ பார்த்துட்டு அடுத்து பறவை வீடியோ பாருங்க ரீச். என்ன நினைப்பாங்க, என்னடா அடுத்து மீன் நாய் எருமனை அடுத்து பசு கொண்டாங்க நினைப்பாங்க. அதையும் சொல்லிடுறேன். டைட்டில் வந்து அதிசயம் Dindigul இல் அதிசய பசு.
மதன ஜனக மம ஜனன மரண பயஹாரி ஜனன மரண பயஹாரி புஜக சயன பவ மதன ஜனக மம ஜனன மரண பயஹாரி ஜனன மரண பயஹாரி மம தாபமப குருதேவா மம தாபமப குருதேவா மம தாபமப குருதேவா மம தாபமப குருதேவா சங்க சக்கரதர துஷ்ட தைத்ய ஹர சர்வலோக சரணா சர்வலோக சரணா சங்க சக்கரதர துஷ்ட தைத்ய ஹர சர்வலோக சரணா சர்வலோக சரணா மம தாபமப குருதேவா மம தாபமப குருதேவா மம தாபமப குருதேவா மம தாபமப குருதேவா.
ஹரியை கூட்டிட்டு போ.
அகணித குணகண சரண சரண தவிதளித சுரரி புஜால விதளித சுரரி புஜால அகணித குணகண சரண பாடும் குழல் கொண்டு வந்தார் இசை பாடும் குழல் கொண்டு வந்தார் கண்ணன் இசை பாடும் குழல் கொண்டு வந்தான் இந்த ஏழேழு பிறவிக்கும் இன்ப நிலை தந்தான் இசை பாடும் குழல் கொண்டு வந்தான் இந்த ஏழேழு பிறவிக்கும் இன்ப நிலை தந்தான் திசைதோறும் நிறைவாக நின்றான். திசைதோறும் நிறைவாக நின்றான். திசைதோறும் நிறைவாக நின்றான். எங்கும் திகிட்டாத வேணுகானம் ராதையிடம் மீண்டான். திசைதோறும் நிறைவாக நின்றான். எங்கும் தெவிட்டாத வேணுகானம் ராதையிடம் மீண்டான். எங்காகிலும் எமதிறைவா இறைவா என மனநிலை அடியவரிடம் தங்கு மனத்துடையார் அருள் பொங்கு முகத்துடையார். எங்காகிலும் எமதிறைவா இறைவா என மனநிலை அடியவரிடம் தங்கு மனத்துடையார் அருள் பொங்கு முகத்துடையார் தங்கு மனத்துடையார்.
அருள் பொங்கு முகத்துடையான். ஒரு பதம் வைத்து மறுபதம் தூக்கி நின்றாட, மயிலிறகாட, மகர குழையாட, மதிவதனமாட, மயங்கும் விழியாட, மலரணிகளாட, மலைமகள் பாட, நனவோ நனவோ என மனநிலை முனிவரும் மகிழ்ந்து கொண்டாட, அசைந்தாடும் மயிலொன்று அழகன் வந்தான் என்று சொல்வது போல் தோன்றும் அசைந்தாடும் மயிலொன்று. அசை போடும் மாவினங்கள் கண்டு, அசை போடும் மாவினங்கள் கண்டு, இந்த அதிசயத்தில் சிலை போல நின்றது. அசை போடும் மாவினங்கள் கண்டு, இந்த அதிசயத்தில் சிலை போல நின்றது. நிஜமான சுகமென்று ஒன்று, நிஜமான சுகமென்று ஒன்று இருந்தால் ஏழுலகில் இணையன்றி வேறெதுவும் அன்று. நிஜமான சுகமென்று ஒன்று இருந்தால் ஏழுலகில் இணையன்றி வேறெதுவும் ஒன்று. இசையாரும் கோபாலன் என்று, இசையாரும் கோபாலன் என்று இங்கு எழுந்தெழுந்து நடமாட, கதை பாட, இசையாரும் கோபாலன் என்று இங்கு எழுந்தெழுந்து நடமாட, எதிர் நின்று கதை பாட, எங்காகிலும் எமதிறைவா இறைவா என மனநிலை அடியவரிடம் தங்கு மனத்துடையார் அருள் பொங்கு முகத்துடையார். எங்காகிலும் எமதிறைவா இறைவா என மனநிலை அடியவரிடம் தங்கு மனத்துடையார் அருள் பொங்கு முகத்துடையார். தங்கு மனத்துடையார் அருள் பொங்கு முகத்துடையார். ஒரு பதம் வைத்து மறுபதம் தூக்கி நின்றாட, மயிலின் இறகாட, மகர குழையாட, மதிவதனமாட, மயங்கும் விழியாட, மலரணிகளாட, மலைமகள் பாட, நனவோ நனவோ என மனநிலை முனிவரும் மகிழ்ந்து கொண்டாட, அசைந்தாடும் மயிலொன்று அழகன் வந்தான் என்று சொல்வது போல் தோன்றும்.